இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா top 5 most affordable cars and GST price கட்டுக்கு அப்புறம் அந்த கார்களோட விலை எவ்வளோன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது 5 அஃபோர்டபுள் கார்ஸ் வந்து நம்ம இந்தியாவில் குறைஞ்ச விலைக்கு விற்பனை செய்யப்படுது. அந்த கார்களுடைய விலை GST price கட்டுக்கு அப்புறம் எவ்வளோ இருக்கும்னு பார்க்கலாம். அண்ட் முக்கியமாக இந்த புது GST price cut policy மூலமாக நீங்கள் புது கார் வாங்கும்போது ஆல்மோஸ்ட் 50,000 வரை சேவ் பண்ணலாம். இந்திய ஆட்டோமொபைல் செக்டாரில் கூடிய சீக்கிரமே ஒரு மிகப்பெரிய மாற்றமோ இல்லை புரட்சியோ நிகழப்போகுது. அதுக்கு காரணம் வந்து மத்திய அரசு கொண்டு வர GST 2.0 திட்டம் தான். மத்திய அரசு வர தீபாவளிக்கு பம்பர் பரிசாக புது GST பாலிசியை பொதுமக்களுக்கு அறிவிக்க இருக்காங்க. அது ஏன் பம்பர் ஆஃபர்னு சொல்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா புது கார்களுக்கு மத்திய அரசு 28% GST வரியை விதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது கூடவே காம்பன்சேஷன் செஸ் வரின்னு 1%லேருந்து 22% வரை வண்டியை பொறுத்து கூடுதலாக விதிக்கிறாங்க. அதனால் நீங்கள் இப்போ மோஸ்ட் அஃபோர்டபுள் காரான ஆல்டோ, வேகனார், எஸ்ப்ரெஸோ போன்ற கார்களை வாங்குறீங்கன்னா அதுக்கு 28% GST plus அது கூடயே பார்த்தீங்கன்னா 1% செஸ் வரின்னு மொத்தமாக 29% டேக்ஸ் பே பண்ணுறோம். இது வெறும் சின்ன கார்களுக்கு மட்டும்தான். பெரிய கார்களான எஸ்யூவிக்கெலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50% வரை டேக்ஸ் பே பண்ணுறோம். அதாவது 28% GST plus 22% cess வரின்ட்டு 50% டேக்ஸுங்கிறது மிகப்பெரிய தொகை. இதுவே நாம் எலக்ட்ரிக் கார் வாங்குறோம்னா டேக்ஸ் ரொம்பவே கம்மி தான், வெறும் 5% தான். புது GST policy வந்தாலுமே இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு மட்டும் எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. சேம் அதே 5% டேக்ஸ் தான் வந்து விதிக்கப்படும். சரி, இந்த புது GST பாலிசியில் என்ன சேஞ்சஸ் கொண்டு வர இருக்காங்கன்னா 5, 12, 18, 28ன்னு 4 ஸ்லாபாக இருக்கக்கூடிய டேக்ஸை ரெண்டே ஸ்லாபாக மாற்ற போகிறாங்க, வெறும் 5 and 18%. இதுக்கு மட்டும் அப்ரூவ் கிடச்சிருச்சுன்னா கார்களுக்கு 28% விதிக்கப்படுற GST இனிமேல் 18%ஆக குறைஞ்சிரும். இதனால் 10% நமக்கு சேவ் ஆகும். இந்த GST reform பற்றி ஏற்கனவே டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் மோஸ்ட் அஃபோர்டபுள் கார்ஸ் அதோடைய தற்போது விலை என்ன, அப்புறம் GST ரீஃபார்முக்கு அப்புறம் அதோடைய விலை எவ்வளோ இருக்குன்றதை டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Alto K10. தற்போதைய எக்ஷோரூம் விலை பார்த்தீங்கன்னா 4,23,000 இருக்குது. GST price கட்டுக்கு அப்புறம் இந்த காரோட விலை எவ்வளோ இருக்குன்னா 3,87,000, கிட்டத்தட்ட 36,000 ரூபா சேவ் ஆகும். அதே மாதிரி இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது மாருதி சுசுகி எஸ்பிரஸோ, SUV லுக்கில் இருக்கக்கூடிய ஸ்டைலிஷான கார். இதோட எக்ஷோரூம் விலை பார்த்தீங்கன்னா 4,27,000 ரூபா வருது. GST price கட்டுக்கு அப்புறம் இதோட விலை எவ்வளோ இருக்குன்னா 3,90,000 குறையும், கிட்டத்தட்ட 37,000 ரூபா சேவ் ஆகும். மூணாவதாக லிஸ்ட்டில் இருக்க வண்டி என்னென்னா ரெனால்ட் குவிட். GST price கட்டுக்கு அப்புறம் இந்த வண்டியோடைய எக்ஷோரூம் விலை பார்த்தீங்கன்னா 4,30,000 கிட்ட இருக்கும். இந்த மாடலில் நமக்கு கிட்டத்தட்ட 40,000 ரூபா கிட்ட சேவ் ஆகும்.
அண்ட் இதே மாதிரி இந்த லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்கக்கூடிய கார் என்னென்னா மாருதி சுசுகி சிலாரியோ. ரொம்பவே ஸ்டைலிஷ் அண்ட் ஃபியூச்சரிஸ்டிக்கான கார். இந்த காருடைய தற்போதைய எக்ஸோரூம் விலை பார்த்தீங்கன்னா 5,64,000 ரூபாவாக இருக்குது. அண்ட் GST price கட்டுக்கு அப்புறம் இந்த காரோடைய விலை எவ்வளோ குறையும்னா 5,10,000 குறையும். அண்ட் ஃபைனலாக இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவதாக இருக்கக்கூடிய கார் என்னென்னா டாடா டியாகோ. ரொம்பவே safety entry level hatchback car, 5 star rating and நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ இதோடைய GST after cut ex-showroom price எவ்வளோ இருக்கும்னா 4,50,000 இருக்கும். ஆல்மோஸ்ட் 50,000 ரூபா கிட்ட சேவ் ஆகும். இந்த GST reform ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம்தான். Because நினச்சி பாருங்கள், ஒரு 10 லட்சத்துக்கு கார் வாங்குறோன்னா அதில் 1 லட்சம் டேக்ஸை சேவ் பண்ணலாம். நீங்கள் ஒரு புது கார் வாங்க நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் தீபாவளி வர வெயிட் பண்ணி வாங்குங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் DriveSpark Tamil subscribe பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதோட விடைபெறுகிறேன். பாய்.